இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்த மாதம், அதாவது நவம்பர் நாலாம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்க அலுவலகத்தில் ஒரு மிக முக்கியமான மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்முடைய மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கடந்த பதினொன்று வருடங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களின் மீதான தாக்குதல் ஐநூறு மடங்கு அதிகரித்திருப்பதாக ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் வருடத்திற்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது தாக்குதல்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கிறது என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி தான் அப்போதும் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அப்போது அதனுடைய எண்ணிக்கை எண்ணூத்தி முப்பத்தி நாலு, எயிட் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோர், சரியா, எண்ணூத்தி முப்பத்தி நாலு தாக்குதல்களாக அதிகரித்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களின் மீது ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்களுடைய தாக்குதல் ஐநூறு சதவீதம் அதிகரித்திருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இதுல அவர்கள் வேதனையோடு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது கடந்த ஒன்பது மாதங்கள்ல மட்டுமே ஐநூத்தி எழுபத்தொன்பது வழக்குகள் செயல்கள் வந்து நடந்திருக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான செயல்கள். இதுல முப்பத்தொன்பது வழக்குகளின் மீது மட்டும்தான் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றது எதுவுமே கண்டுக்கவே இல்லை. நல்லா கேட்டுங்க, ஐநூத்தி முப்பத்தொன்பது தாக்குதல்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்திற்கு செல்கிறார்கள். சென்ற இடத்துல முப்பத்தொன்பது வழக்குகளில் மட்டும்தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. அடுத்ததாக அவங்க இன்னொரு செய்தியை முன்வைக்கிறாங்க. என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமாக கிறிஸ்தவ மக்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுவது யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல. அங்க மொத்த தாக்குதல்கள்ல முப்பத்தோரு புள்ளி ஐந்து சதவீதம் அங்க வந்து கிறிஸ்தவ மக்களின் மீதான கொடுமையான தாக்குதல்கள் நடக்குது. அடுத்ததாக அந்த பட்டியலில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இதெல்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் எதனுடைய பெயரில் நடக்குது? ஆர்எஸ்எஸ் காரன் நூறு வருஷமா என்ன சொல்லியிருக்கிறான்? கிறிஸ்தவர்கள் இங்கு வந்து மதமாற்றத்தில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு. ஆனா உண்மையில் என்ன நடந்துட்டு இருக்கு? மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கர்வாப்சி, கர்வாப்சினா என்ன? தாய் மதத்திற்கு திரும்புதல். இதனுடைய அடிப்படையில ஆர்எஸ்எஸ் காரன் என்ன பண்றான்? இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த பழங்குடி கிறிஸ்தவர்களில் கால்வாசி நபர்களை இவனுங்க வந்து மிரட்டலுக்கு உட்படுத்தி, பல்வேறு அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தி கர்வாப்சியின் மூலமாக தாய் மதத்திற்கு திரு திரும்புதல் என்கிற பெயரில் மதமாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. யாராவது மறுக்க முடியுமா? இது யாரும் மறுக்க முடியாது. இப்போ ஏன் வந்து பழங்குடி மக்கள், அதாவது பழங்குடி கிறிஸ்தவ மக்கள் நிலங்களிலிருந்து அகற்றப்படுகிறார்கள். ஏன் அவர்கள் அச்சுறப்படு அச்சுறுத்தப்படுகிறார்கள்? அதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து தாய் மதத்திற்கு திரும்புதல் என்கிற பெயரில். தாய் மதத்திற்கு திரும்புதல் அப்படின்னா அவர்கள் உடனே கேட்பாங்க இல்லையா, நான் பார்ப்பனராகவா அல்லது நான் வந்து சத்திரியனாகவா அல்லது சூத்திரனாகவா, நான் எதில் எதில் வந்து நான் என்ன சேர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு ஆர்எஸ்எஸ் என்ன பதில் சொல்லுவான்? சரி, அதை விட்டுருவோம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே தான் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கிறது. இப்போ இந்த கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே, அந்த மலைவாழ் பகுதிகள் எல்லாமே ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் பல்லாயிரம் பல லட்சம் கோடி மதிப்புள்ள இயற்கை வளங்கள் இருக்கு. இவற்றையெல்லாம் அதானி மாதிரியான பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொள்ளையடிப்பதற்கு இந்த பழங்குடி மக்கள் தடையாக இருக்கிறார்கள். அதனால என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டு மிரட்டப்பட்டு அந்த பூர்வகுடி நிலங்களிலிருந்து வெளியேற்றம் செய்யப்படுகிறார்கள். அப்போ நிலம் காலி ஆயிடுச்சு, நிலத்தை தூக்கி அதானி கையில கொடுத்துடலாம். இந்தியாவுடைய எல்லாத்தையும் இன்னைக்கு காலையில் கூட ஆனந்த விகடனுடைய ஒரு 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 புகைப்படம் ஒன்று பார்த்தேன். இந்தியா அழுது கொண்டே இருக்கிறது, இந்தியாவுடைய பாக்கெட்டில் நீ ஏதாவது ஏதாவது இருக்கா அப்படின்னு மோடி பார்க்குற மாதிரியான ஒரு கேலி சித்திரம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறார்கள். அதற்கு இடையூறாக இருப்பவர்களின் மீது தாக்குதல்கள் தொடுப்பது, அவர்கள் மீது கள்ளக்கேஸ் போடுறது, இதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடிய கனிகா கஷ்யப்பின் மீது நடத்தப்பட்ட வன்முறை யாராவது மறக்க முடியுமா? மறந்துட முடியுமா? ஜாம்ஷெட்பூர்ல ஒரு இரவு விருந்து நடக்குது. ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் என்ன பண்றான், அது மதமாற்றத்தை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஏறி அங்கிருந்த அப்பாவி மக்கள் மீது தாக்குதல்கள் நடத்தினார்கள். ஏன் சமீபத்தில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் இரண்டு அப்பாவி கன்னியாஸ்திரிகள் வேலைக்காக கூட்டிட்டு போறாங்க, கொஞ்சம் பேரை மதமாற்றத்திற்கு கொண்டு போறான்னு சொல்லிட்டு விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்த கொடூரமான தீவிரவாதிகள் அவனுங்க என்னெல்லாம் பண்ணானுங்க அங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த அப்பாவி கன்னியாஸ்திரிகளுடைய முகம் அவ்வளவு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருந்துங்க. இந்தியா மாதிரியான ஒரு மதச்சார்பற்ற நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பல் இவ்வளவு கொடுமையான தாக்குதல்களை கிறிஸ்தவர்களின் மீது நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது அப்படித்தானே? முதல் எதிரி முஸ்லீம், இரண்டாவது எதிரி கிறிஸ்தவர்கள், மூணாவது எதிரிகள் கம்யூனிஸ்டுகள். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஐநூறு சதவீதம் கிறிஸ்தவ மக்களின் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது என்பதனுடைய எதிரொலி தான் நீ அமெரிக்காவில் அனுமன் சிலை வச்சிருக்கிறான் இல்லையா? ஒரு எட்டு அடி பத்தடி உயரத்துக்கு பதினேழு அடி ஏதோ சொல்றாங்க, மிகப்பெரிய அனுமன் சிலை. அதை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று ட்ரம்புக்கு வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது இங்க தேவையில்லை இந்த சிலை அப்படின்னு. இது நடக்குதா இல்லையா? கனடாவில் நடக்குது.
பிரிட்டன்ல இது நடக்குது. அப்போ நீங்க என்ன பார்த்தீங்கன்னா, உலகளாவிய ஒரு விஷயமாக ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம், அதை சார்ந்த கிளை அமைப்புகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சகோதரர்களின் மீது நடத்தக்கூடிய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலும், அதை கண்டும் காணாமலும் இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் இதற்கு எதிராக உலகளாவிய ஒரு எதிர்ப்பு வலுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சரியா? இப்போ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய இங்கே இங்கே இவனுங்க நடத்திட்டு இருக்கிறதுனால நம்முடைய இந்திய நாடுக்கே மிகப்பெரிய அவமானமாக இருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு பிரேசிலியன் மாடல் வந்து இந்தியாவில் வந்து ஒரு பத்து பூத்தில் இருபது இடத்துல போட்டுட்டு போனாங்க அப்படின்னு ராகுல் காந்தி வெளிப்படுத்தினார். இந்தியாவில் தேர்தலாக நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மோடி பாருங்க, மோடி வந்ததுக்கு பிறகு இந்திய நாடு அப்படிங்கிறது, இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் எந்த அளவிற்கு கேலி கூத்தாய் கொண்டிருக்கிறது, மற்ற நாடுகளால் ஏளனம் செய்யப்படக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம கிரஹாம் ஸ்டெயின்ஸை மறந்துட முடியாது, ஸ்டான்சாமியை மறந்துட முடியாது இல்லையா? கிரஹாம் ஸ்டெயின்ஸை கொன்ற ஆட்கள் இப்போ ஒடிசால bjp பொறுப்புக்கு வந்தவரை என்ன பண்ணுறான், அவனை வந்து வெளியே விடுறாங்க. இது நடக்குதா இல்லையா? ஸ்டான்சாமியினுடைய இறுதி காலங்களை பற்றி நம்ம மறந்துட முடியுமா நம்ம? ஆனால் பாருங்களேன், கேரளாவில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறாங்க, சில பகுதிகளில் கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்காங்க. அந்த பகுதிகளில் போய் ஒரு வேடம் போடுறது, கிறிஸ்மஸுக்கு கேக் வெட்டுறது, ஒரு bjp-காரன் வந்து மேரி மாதாவுக்கு கிரீடம், தங்கத்திலான கிரீடம் சூட்டுகிறான். அதே மாநிலத்தில் இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரிகள் தான் தாக்கப்படுகிறார்கள். ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறான். அப்போ ஒட்டுமொத்தமாக இது ஒரு பெரிய கபட நாடகத்தை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய, அதாவது கடந்த பத்து வருடங்களில் மோடியினுடைய ஆட்சியில் ஐநூறு சதவீதம் கிறிஸ்தவர்களின் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது என்பது உலக அளவில் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. பாஜக ஆட்சி என்றைக்கு வீழ்த்தப்படுமோ அன்றைக்குத்தான் இந்திய ஜனநாயகம் மீண்டெழும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.